Hello friends, welcome to Hema Rao kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு Kozhukattai recipe தாங்க, Purana Kolukattai. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு கப்பு அரிசி மாவு எடுத்துருக்கேங்க. இது நான் வீட்லேயே அரைச்ச மாவு தாங்க. அரைச்சி வறுத்து வச்சுருக்கேன். நீங்கள் வறுத்தது வ வறுக்காது எந்த எப்படி வேணாலும் எடுத்துக்கலாங்க. ஒரு கப் போடுறேன். இப்போ நான் இதில் ஒன்றரை கப் தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன் பாருங்கள். கொதிச்செடுத்தது நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ இதில் ஒரு ரெண்டு சிட்டிக்கை உப்பு போட்டுக்கலாம். இந்த மாவில் நல்லா கலந்துக்கலாம். இப்போ இதுலேயே நம்ம ஒரு டீஸ்பூன் நெய் போட்டுக்கலாங்க. இப்போ தான் நல்லா சாஃப்டாக இருக்கும், அதனால தாங்க. இப்போ இதில் தண்ணி ஊற்றி நம்ம பிசைஞ்சிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விடுவோம். நான் ஒரு கப்புக்கு ஒன்றரை கப்பு தண்ணி எடுத்திருக்கேன். ஒரு அரிசி நிறைய தண்ணி இழுக்கும், ஒரு அரிசி இழுக்காதுங்க மாவு. அதுக்கேற்ற மாதிரி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு கிளறிப்போம். நல்லா தண்ணி கொதிக்கணுங்க. கொதிக்கிற தண்ணி விடுங்க, அப்போ தான் சரியாக இருக்கும் நமக்கு. பாருங்கள் எவ்வளோ தண்ணி இழுக்குது பாருங்க இந்த மாவு. நான் ஒன்றரை கப்பு தண்ணி வச்சேன். பார்க்கலாம் எவ்வளோ மீறுதா இல்லையான்னு தெரியல. இன்னும் கொஞ்சம் விட்டுக்கோங்க. ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு தண்ணி மீந்திருக்குன்னு நினைக்கேன். அவ்வளோதாங்க. இதை நல்லா நம்ம குழச்சி மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் வச்சுருவோம். அதுக்குள்ளேயே நம்ம இதை ஆறி வரத்துக்குள்ளே கை கொண்டு நல்லா பிசைஞ்சிக்கலாம். அப்புறமா இப்போ மூடி போட்டு மூடி வச்சிடுறேன்.
அவ்வளோதாங்க. ஒரு மூடி போட்டு மூடிடுறேன். இப்போ நம்ம பூரணம் ரெடி பண்ணிக்கலாங்க. அடுப்பத்து அடுப்பத்து வச்சிட்டேங்க. ஒரு இது கடாய் வச்சாச்சு. நம்ம இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். டோட்டல் நமக்கு ரெண்டு டீஸ்பூன் நெய் தாங்க செலவு. இப்போ இதில் நான் ஒரு பத்து முந்திரி பத்து பதாம் கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் லைட்டாக வதக்கும் இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு. ஒரு பெரிய தேங்காய் எடுத்து மிக்சியில் போட்டு துருவி வச்சிட்டேங்க. அதையும் நம்ம இதிலே சேர்த்துக்குவோம். முந்திரி பதாம் நல்லா வாசனை வந்ததும் போட்டுடலாங்க. தேங்காவை போட்டாச்சு. இல்லைன்னா நல்லா இதில் அழுத்தி எந்த கப்பில் நம்ம மாவெல்லாம் எடுத்தோமோ அதுலேயே ஒரு கப்பு தேங்காய் பூ எடுத்துக்கோங்க. இப்போ இதுலேயே நம்ம வெள்ளத்தூள், இது ஆர்கானிக்குங்க, சரிங்களா? நான் போட்டுக்கிறேன். முக்கால் கப்பு எடுத்திருக்கேன், அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் மெல்ட் ஆனதும் ஆஃப் பண்ணிடலாங்க. மெல்ட் ஆகட்டும். ஏன்னா நம்ம தண்ணிலாம் விடலை. லைட்டாக அந்த தேங்காயில் இருக்கிற தண்ணி, இதில் இருக்கிற தண்ணியே போதுமானதுங்க. உங்களுக்கு ஏலக்காய் பவுடர் வேணும்னா இந்த ஸ்டேஜில் ஒரு கால் டீஸ்பூன் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நான் போடலை, அப்படியே டேஸ்ட்டாக தாங்க இருக்கும். விருப்பப்பட்டவங்க போட்டுக்கோங்க. இது கொஞ்சம் மெல்ட்டாகி வரட்டாங்க, பார்க்கலாம். அவ்வளோதாங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணிவிடுவோம். பாருங்கள், போதும். சூடாக இருந்தோம் இது நம்மளுக்கு உருண்டை பிடிக்க சரியாக இருக்கும். இப்போ கொஞ்சம் சூடாகட்டுங்க, பார்க்கலாம். பாருங்கள், நம்ம செஞ்சு வச்ச அந்த தேங்காய் பூரணமும் நல்லா ஆறிட்டுங்க. பாருங்கள், சூப்பராக இருக்குது. அவ்வளோதான். இதையும் நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். இப்போ Kozhukattai மாவும் பார்த்துக்கலாம். பாருங்கள், இவங்களும் சூப்பராக இருக்காங்க. நான் ஆல்ரெடி பார்த்துட்டேங்க, பிசைஞ்சும் பார்த்துட்டேன். சூப்பராக சாஃப்டாக இருக்குது பாருங்கள். அவ்வளோதாங்க. இவங்களையும் நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். நமக்கு தேவையான சைஸில் உருண்டை பிடிச்சிப்போம்.
கொஞ்சம் மீடியம் சைஸாகவே பிடிப்போங்க. இப்போ இந்த தட்டில் வச்சிடுறேன். எத்தனை உருண்டை வருதுன்னு பார்க்கலாங்க. அதே மாதிரி இவங்களையும் நான் உருண்டை பிடிச்சி வச்சிடுறேங்க. உருண்டை பிடிச்சி வச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ நான் மாவை வந்து பத்து உருண்டையாக எடுத்துட்டேங்க, பிரிச்சிட்டேன். அதே மாதிரி பூரணமும் பத்தாக எடுத்துட்டேங்க. பத்து உருண்டை இருக்குது. பத்து இருக்கா ஒன்று ஜாஸ்தியாக இருக்குதுன்னு நினைக்கிறேன். இல்லை, பத்து இருக்குங்க. சரிங்களா? இப்போது ஏன்னா நம்ம முதலே பிரித்து வச்சிட்டோம்னா கரெக்டாக நம்மளுக்கு சரியாக இருக்கும். இல்லைன்னா ஒன்று ஜாஸ்தி ஆகிடும், ஒன்று கம்மியாகிடும், அப்படி இருக்கக்கூடாது இல்லைங்களா? அதனால நம்ம இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கலாங்க. அப்போ நமக்கு தெரியும். ஸ்டீமரில் தண்ணி வச்சிட்டாங்க இட்லி பாத்திரத்தில், அதுவும் கொதிக்க போகுது. நம்ம இப்போ டக்கு டக்குன்னு செஞ்சுக்கலாம். இப்போ இதை நல்லா இந்த மாதிரி வச்சுக்கோங்க. ஒரு ஒரு உருண்டையாக வச்சு நம்ம இப்போ உருட்டிக்கலாங்க. அப்படியே வெடிப்பு வர மாதிரி இருந்தால் தண்ணி தடவி, அந்த மாதிரி வரல, ஏன்னா மாவு நல்லா சாஃப்டாக இருக்கிறதுனால வெடிப்பு வர சான்ஸ் இல்லை. பாருங்கள். இப்போ நான் வந்து பாஸ்மதி அரிசியை ஒரு கால் கப் எடுத்து ரெண்டு ஹவர் ஊற வச்சு வச்சிட்டேங்க. இப்போ நான் இதில் போட்டு பரட்டிக்கிறேன். நல்லாயிருக்குங்க. இப்போ இது Trending இல் இருக்குது இல்லைங்களா, அதனால நம்மளும் செய்யலாம். இதே மாதிரி செஞ்சு காட்டுறேன். செஞ்சு பாருங்கள் எப்படி வருதுன்னு பார்க்கலாம். இப்போது இட்லி பாத்திரத்தில் எண்ணெய் தடவி வச்சிட்டாங்க. அதுலேயும் நம்ம டைரெக்டாக வச்சுட்டே போகலாம். இதை ஸ்லோ பண்ணிடலாம் கம்ப்ளீட்டாக. இப்போ நான் அதே மாதிரி எல்லாத்தையும் வச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேங்க. பாருங்கள், எல்லாத்தையும் உருட்டி வச்சுருக்கேன் நான். இன்னொன்று உங்களுக்கு காட்டிடுறேன் சாம்பிளுக்கு. நல்லா பார்த்துக்கோங்க. ரொம்ப ஈஸி தாங்க. நான் இதை நல்லா அரிசியை ஒரு ரெண்டு ஹவர் ஊற வச்சு பாஸ்மதி அரிசி தாங்க எடுத்திருக்கேன். சாதா அரிசி கூட எடுத்துக்கலாம் நீங்கள். ஊற வச்சு நல்லா தண்ணியை இருத்துருங்க. தண்ணியை இருத்துட்டு உங்களுக்கு இந்த மாதிரி பண்ண எப்படி இருந்தால் இப்படி கூட போட்டு பரட்டிக்கலாங்க. அவ்வளோதான். இப்போ இது நல்லா நமக்கு ட்ராகன் ஃப்ரூட் மாதிரி வருங்க. சூப்பராக பார்க்குறதுக்கே ரொம்ப இதாக இருக்கும். குழந்தைங்களாம் இப்போ விரும்பி சாப்பிடுவாங்க. வச்சிடலாம். இங்கே தண்ணி சூடாகிக்கிட்டு இருக்குங்களா, கொதிக்குது பாருங்க. இப்போ ஒரு பத்து நிமிஷங்க, கரெக்டாக பத்து நிமிஷம் பொறுத்து பார்க்கலாம். அவ்வளோதாங்க, பத்து நிமிஷம் ஆகிடுத்து. ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. இதை எடுத்துகிட்டு கொஞ்சம் ஆறுதும் நான் பிளேட்டிங் பண்ணி காட்டிடுறேங்க. நம்ம செஞ்ச Kozhukattai ரெடி ஆகிடுதுங்க. சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நீங்களும் இதே மாதிரி ரொம்ப சிம்பிள் ஈஸியாக தான் இருக்குது, செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கண்டிப்பாக சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. நீங்கள் இந்த இந்த வருஷம் விநாயகர் சதுர்த்திக்கு இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கும் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்தா ரொம்ப பிடிக்கும். அதனால் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே நல்லா வந்திருக்குங்க. இது நான் இப்போது ஒன்றை கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். நம்ம வச்ச பூரணமும் சூப்பராக இருக்குது. இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கண்டிப்பாக சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை அழுத்துங்க. அப்போ தாங்க நான் போடுற video உங்களுக்கு ஒன்று கொண்டு வந்து சேரும். மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.